என் அப்பன் முருகனுக்கு மூன்றாவது வாரம் வெற்றிகரமாக வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி மரப்பலகையில் நம்ம அந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் போட்டுக்கலாம். போட்டு அதில் ஓம் சரவண பவன் எழுதிடலாம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ பூஜை ரூமில் சாமி படத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போட்டுக்கலாம். நான் எப்போதுமே இந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் ஃப்ரிட்ஜில். எப்போல்லாம் நம்ம சாமி கும்பிட்றோமோ அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி நான் கோலம் போட்டுப்பேன் சாமி முன்னாடி. இந்த மாதிரி கோலம் போட்டுக்கலாம். கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த கோலம் மேலே மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க நீங்களும். ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம வச்சோன்னா சாமி ரூம் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அந்த மரப்பலகையிலையும் நம்ம வச்சுக்கலாம். ஓம் சரவண பவன் எழுதியிருக்கிறதுலையும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிட்டோன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது நம்ம போட்டிருக்குது. இந்த மாதிரி ஓம் சரவண பவன் எழுதியிருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம என் அப்பன் முருகனை நம்ம இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த முருகன் ஃபோட்டோ தான் என்கிட்ட இருக்குது. எப்போதுமே இவரை வச்சு தான் நான் பூஜை பண்ணுவேன். இப்போ வெத்தலை தீபம் போடுறதுக்கு இந்த மாதிரி வெத்தலை அடுக்கிக்கலாம். வெத்தலை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி காம்பை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பூ வச்சுக்கோங்க. வாசனை உள்ள பூ வைங்க. இந்த மாதிரி நான் இன்றைக்கி மல்லிகைப்பூ தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வெத்தலை மேலே விளக்க வச்சிடலாம். பூ வச்சுக்கலாம். பூ வச்சு 5 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ நம்ம விளக்கு ஏற்றிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பச்சை கற்பூரம் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடியே போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதனால அதுக்கப்புறம் தான் நான் போட்டிருக்கேன். எப்போ வேணாலும் நம்ம எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு இன்றைக்கி வெற்றிகரமாக மூணாவது வாரம் வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறம் ஓம் சரவண பவன் எழுதி இன்றைக்கி சாமி கும்பிட்டுக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி நினச்ச காரியம் நிறைவேறுறது, கடன் தேர, எல்லா கஷ்டங்களுக்குமே தீர்றதுக்காக நம்ம முருகையாவை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது நடக்கும். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.